DAY-11. நாம் ஏன் எக்ஸசைஸ் பண்ணணும்னு தெரியுமா? டெய்லி நேற்று நான் கேட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்களா? அப்படி 24 போதும், முக்கிய அப்புறம் ஏதாச்சும் மறுபடியும் உட்காந்துடக்கூடாது. ஸோ நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். எஸ், ஏன் உடற்பயிற்சி பண்ணணும்? முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து கடினமாக உழைச்சோம். மூட்டை தூக்கணும், விவசாயம் பண்ணோம், நெசவு தொழில் பண்ணோம், எல்லா வேலையிலுமே உடல் உழைப்பு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு படிச்சிட்டோம், ஒரு மேம்பட்ட அந்த இட்லி கடையை கலாச்சாரம்ல ஒரு மேம்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மனசும் மூளையும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா, நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் மனசும் மூளையும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். தொடர்ந்து ஒரு இடத்துல அதிகமாக நம்ம உட்கார்றது மூலமாக நம்மளோட கல்லீரலுக்கு அழுத்தம் போகுது. கல்லீரல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உடம்புக்குமே அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது கிடையாது. வழக்கமாக மராத்தான் போகும்போது ஒரு டைலாக் நம்ம படிப்பேன் ஸ்பென்சரில், அங்கே அங்கிட்டு போகி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு டைலாக் இருக்கும், நடக்க நடக்க நன்மை பயக்கும். ஸோ நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் பாதத்திலிருந்து ரத்த ஓட்டம் ரொம்ப சீராக உங்களையே உங்கள் உடம்பு முழுக்க பரவும். ஸோ நடக்க நடக்க நன்மை பயக்கும். ஏன்னா அந்த காலத்தில் நம்ம தாத்தாக்கள் பாட்டிக்கள் எல்லாம் சுகர்னு ஒன்று வந்ததே கிடையாது. சொல்லப்போனால் அந்த என் ஸ்டேஜில் தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2000ல் 2005 அந்த ஸ்டேஜில் தான் சுகர் அதிகமாக செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி சுகர்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க. Pressure pressure pressure. நம்ம அப்பாக்கள் தாத்தாக்கள் பாட்டிக்கள் அம்மாக்கள்லாம் ப்ரெஷர் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கு டென்ஷன் ஆகுலாம் சொல்லவே மாட்டாங்க. தலைவன் தலைவி படத்தில் வர மாதிரி தான் வீடு ரெண்டு போட்டு கத்துற சண்டை போடுவாங்க. தெருவை வேடிக்கை பார்த்தாலும் 3 வேளை சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், ஆரோக்கியமான வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். டாக்டர்கிட்டலாம் போக மாட்டோம். அப்படியே போனாலும் ஜிஹெச்சில் தான் போவோம். அதை பாராசிட்டமால் கொடுப்பாங்க, அதையும் சாப்பிட மாட்டோம். 3 நாள் சரியாக போயிடும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வேற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கிறோம். நம்ம உடம்ப நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த உடம்புக்குள்ளே இருக்க அந்த மனசை நல்லா பார்த்துக்கும். ஏன்னா மன ஆரோக்கியம் அப்படின்றது உடல் சார்ந்தது, உடல் ஆரோக்கியம் அப்படின்றது உங்கள் மனம் சார்ந்தது. ஸோ ரெண்டையுமே நீங்கள் வந்து குழப்பிக்க கூடாது. நம்ம வந்து நல்ல ஸ்டெஃப்பாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கோம், உட்காந்த இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னாலும் உங்கள் உடலுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான அழுத்தம் தேவைன்னா நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஊட்டம் கொடுக்கணும். அது எக்ஸசைஸாக, பழங்களா, காய்களா, விட்டமின்களா, ஆரோக்கியமான உணவுப் பொருட்களாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் டாக்டர்கிட்ட பெரிய லெவலில் டாக்டர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க, இல்லை என்னமோ உங்களோட பணம் நிறையா இருக்குது, போய் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக ட்ரீட்மெண்ட் கிடைக்குது அப்படின்ற ஒன்று. ஆனால் உங்கள் உடம்புக்குள்ளேயே ரத்த அணுக்கள் இருக்குல்ல, வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள், அதுக்குள்ளேயே ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் தூண்டி விடணும் அப்படின்னா அது ரொம்ப ஆரோக்கியமாக சுற்றிக்கிட்டே இருக்கணும்ல. சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக அதை வந்து ஓட விடணும். ஓடணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி கொஞ்சமாக நடக்கணும். அதை தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எவ்வளவு லட்சங்கள் கோடிகள் இருந்தாலும் யாருனாலையும் ஒரு விஷயத்தை தடுக்க முடியாது. நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் ஆனால் உங்கள்கிட்ட உங்கள் உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருந்தால் இந்த உலகத்தில் நீங்கள் தான் கோடீஸ்வரன். ஸோ அதனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பப்பாய்.
हुकुम टाइगर का हुकुम।